ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஆட்டு boti எப்படி க்ளீன் பண்ணுறது தாங்க இந்த வீடியோ. சின்னதாக ஒரு ஆட்டு boti வாங்கியிருந்தேன். அந்த போட்டியை வந்து லைட்டாக அந்த பேக்கில் கத்தி வச்சு லைட்டாக கிழிச்சிட்டு அது உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ ரெண்டையும் ஸ்ப்ளிட் பண்ணி வச்சுருக்கேன். பேக் அந்த மேலே உள்ள பேக் ஒரு சைடும் உள்ளே உள்ள குடல்லாம் ஒரு சைடும் வந்து எடுத்து வச்சாச்சு. ரெண்டு பாத்திரத்தில் வச்சுருக்கேன். ரெண்டுத்துலேயும் வந்து நல்லா ஹாட் வாட்டரை ஊற்றலாம். நல்லா கொதிக்க கொதிக்க தண்ணி ஊற்றினோன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அது அந்த மேலே தோல் அது மேலே இருக்கிறதெல்லாம் அழகாக அதுவே கை வச்சோன்னே பிச்சுக்கிட்டு வந்துடும். அந்தளவு க்ளீன் ஆகிடும். இப்போ வந்து இந்த குடல் இருக்குல்ல, இதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் செஞ்சு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வந்து செய்யணும் அப்படின்னும் போது எனக்கு சுத்தமாக மறந்து போச்சு. எப்படி செஞ்சேன், எப்படி ரிவர்ஸ் பண்ணேன்னு மறந்து போச்சு. அதுவும் ரிவர்ஸ் பண்ணுறதுக்கே வந்து நிறைய ஐடியாவை யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். எப்படி பண்ணலாம், இப்படி பண்ணால் வந்துடுமா, அப்படி பண்ணால் வந்துடுமான்ட்டு. அதுக்கப்புறம் தான் அந்த ஐடியா வந்து கிளிக் ஆச்சு. ஓகே, நம்ம இப்படி தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு ஈக்கு குச்சை வச்சு ரிவர்ஸ் பண்ணோம். அது ஈஸியாக வந்தது. அதுக்கப்புறம் கட கட கடன்னு அதே மாதிரி பண்ண ஆரம்பிச்சாச்சு. ஆனால் ஃபஸ்ட்டு ஒரு வாங்கிட்டு இது எப்படி க்ளீன் பண்ணணும்னு தெரியாமல் முழிக்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் கொடுமையானதுங்க. ஒரு கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ்க்கு மேலே இதிலே வந்து ஸ்பெண்ட் பண்ணியாச்சு. பட் ரிவர்ஸ் பண்ண தெரிஞ்சதுன்னா கடகடன்னு பண்ணிடலாம். அது தெரியாமல் நம்ம போட்டு அதை கட் பண்ணி அதை பிரித்து நிறைய வேலைப்பாடாயிடுச்சு. ஒரு வழியாக எல்லாத்தையும் அந்த மாதிரி ரிவர்ஸ் பண்ணி ரிவர்ஸ் பண்ணதெல்லாம் வந்து ஒரு ஹாட் வாட்டர் வச்சுருந்தேன். அந்த பாத்திரத்தில் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் வந்து அந்த குச்சியை வச்சுட்டு அப்படியே குத்தி உள்ளேருந்து இப்படி இழுத்தோன்னா, புல் பண்ணோன்னா ரிவர்ஸ் ஆகிடும். என்ன மாதிரி யாராவது இருப்பீங்கல்ல, அதுக்காக தான் இந்த வீடியோ. இது ரொம்ப ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ரெகுலராக பண்ணுறவங்களுக்கு ரொம்ப ஈஸி இது. இன்னொன்று என்னென்னா, boti நம்ம கடையில் போனாலே மினிமமே 100 ருபீஸ் தான். அது ரோட் சைட் கடையாக இருந்தாலும் 100 ருபீஸ்க்கு குறைஞ்சி இல்லை. போட்டின்னு ஒன்றும் இருக்காது, அதில் நிறைய ஆனியன் தான் போடுவாங்க. அந்த மாதிரி நிறையா வாங்கி ஏமாந்துருக்கேன் நான். டேஸ்ட் இருக்காது, க்ளீனாக பண்ணியிருக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் சரி இந்த ஒரு வாட்டியாவது நம்ம boti வாங்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வாட்டி அதை வாங்கினேன். எதிர்பாராமல் டக்குன்னு வாங்கிட்டு வந்துட்டாங்க. அது என்னென்னா க்ளீன் பண்ணுறதுக்குள்ள எனக்கு ரொம்ப கஷ்டமாச்சு. இதுக்கு தான் நான் வாங்கவே மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இந்த மாதிரி சுடு தண்ணியிலேருந்து அந்த பேக்கை எடுத்து மேலே வந்து ஒரு ஸ்பூன் ஏதாவது வச்சு லைட்டாக அப்படி சொரண்டுனிங்கனாலே அது அழகாக அந்த பேக் மேலே இருக்க அந்த இதெல்லாம் வந்துடும், ஒயிட்டாகிடும். இது வந்து ஈஸியான மெத்தடு. சுடு தண்ணி ஒன்று தான் அதோட ஆயுதம். அதில் போட்டாலே போதும், டப்புன்னு எல்லாமே பிச்சுக்கிட்டு வந்துடும். இதுக்கு வந்து ரொம்ப டைம் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை கட் பண்ணுறது தான் இருக்கிறதுலே பெரிய வேலையாக இருந்தது எனக்கு. இதை கட் பண்ணுற மெத்தடு இன்னும் ஈஸியாக எப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒன்று ஒன்றே எடுத்து எடுத்து சிசர் வச்சு சின்ன சின்னதாக கட் பண்ணிகிட்டு இருந்தோம். அது எவ்வளோ டைம் எடுத்துச்சு. பட் சின்ன சின்னதாக போட்டால் தானே குழந்தைங்க சாப்பிடும்போது சின்ன சின்னதாக போட்டால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிவிட்டு உட்காந்துட்டு இருந்தேன். நீங்களும் boti வாங்கி இந்த மாதிரிலாம் அவஸ்தைப்பட்டிருக்கீங்களா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.